மட்டும் இந்த பிள்ளைய ரிகா ரிகா ரிகா.
வா, super dialogue. Rita Rita Rita. அந்த பையன் என்ன சொல்றான்னா, உங்களை
என்ன சொன்னா?
உங்களால ஒரு குட்டி எடுக்கலாம்னு பாக்குறான்.
என்ன சொன்னா?
விஜி, உன் வாய்ஸ்ல பேசும்போதே இங்க புடுங்கின மாதிரி.
இல்ல என்ன சொன்னீங்க?
அருள், இந்த வாய்ஸ் என்னடா வாய்ஸ்?
அட்டமான வாய்ஸ்.
கருப்பையா கருப்பையா.
யார் இது?
ஓ, my set அவர்லன்னு நம்ம இல்ல.
ஆமா, அவர் தான் எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னா வந்தோடனே பாட்டு போட்டாரு.
கருப்பையாவுக்கு அடிக்கிறேன் பாரு. டும் டும்.
கருத்த மச்சான் கஞ்சத்தனை எதுக்கு வச்சான், பருத்தி புள்ளி பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான். அப்பப்பா இங்க பப்பா கருப்பையா மைக் செட்டு சூப்பர் தாயா, ஏய் கருப்பையா மைக் செட்டு சூப்பர் தாயா.
ஆம்பளி பாறை விற்க சொல்றா. வட்ட நிலவு போல யசனுக்காங்கொட்டு கூட வடமல்லி அடி வடமல்லி பூவழகை யசனுக்காங்கொட்டு கூட.
தனிலவு போல ஏசுனக்கா கூட்டு கூடு.
நீ தொட்டு தொட்டு கும்பிடுற, அவன் விட்டுக்கிட்டு பிணையிறான்.
அதுக்கெல்லாம் கொடுப்பேன் நான் ஒருத்தந்தேன். அழகா இருக்கா
யாரு?
உன்னைத்தாம்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆ
பானிபூரி பையா சார்பாக நூறு ரூபாய்.
அட ஒரு பானிபூரியாவது எடுத்துட்டு வந்து குடு.
எப்படி ஓனர் சம்பளத்தை இழந்துருவான்டா. ஏ, பொட்டை வரைக்கும் பேரா தாண்டா இருப்பேன் போல. ஏய், அவன் பானிபூரிக்கு முன்னாடி ஒரு லேடிஸை போடுறான்.
பானிபூரி நூறு ரூபாய் அன்பளிப்பு.
ஏக்கா, அந்த உள்பாவடையை கழட்டி கொடுக்கா, வேர்வையை தொடச்சுக்கணும்.
ஐயா ஐயா,
அந்த பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியனார் சொக்கனிதான் ஆசை வச்ச ராசாத்தி.
ஆசை வச்ச ராசாத்தி, ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தெருக்குள்ளே தெருக்குள்ளே
ஊர்கோலம் ஊருக்குள்ள வந்தாரு தெருக்குள்ள தெருக்குள்ள உமால போட்டாரு பூந்தேவி. பல்லாக்கு குதிரையில
குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியனார் சொக்கனிதான் ஆசை வச்ச ராசாத்தி.
சவச்ச ராசாத்தி.
ஆண்டவா கங்காதரா காசிநாதா, நான் கொடுத்து கும்பிட்ட திருப்பதி ஏழுமலையானே, நான் கும்பிட்ட சாமியனை கைவிடல. ஆத்தா ஒச்சாண்டாளுக்கு ரெண்டு கருங்கடா விட்டு
நீ கைய விட்டுறாடா.
எத்தனை வருஷ கனவு.